சுலைமான், சாலமோன். சாலமோன்கிறவரு அவரு மகனாயிடுறாரு. அப்ப இஸ்ரவேல் ஒரு மகன், சாலமோன் ஒரு மகன். இதெல்லாம் அவங்களுடைய பழைய ஏற்பாட்டில் உள்ள விஷயம் தான். சாலமோனுடைய தகப்பனார் இருக்காரு தாவூது, தாவீது ராஜா. நம்ம தாவூதுமா அவங்க தாவீது ராஜா டேவிட்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தாவீது ராஜாவை நோக்கி கர்த்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீ என் குமாரன், இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன், நீதான் என் மகன், நான் உன்னை உன்னை பெற்றெடுத்திருக்கிறேன். ஜனிப்பிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? பெற்றெடுக்கிறது, அந்த வடமொழி சொல்லுது, அதுதான் அதை போட்டிருக்கிறாங்க. அப்ப நீ என் குமாரன், நான் இன்று உன்னை ஜனிப்பித்தேன் என்று சங்கீதம், ஜபூரதான் சங்கீதம் பாங்க. சங்கீதத்துல இரண்டாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல இப்படி இருக்கிறது. தாவீது ராஜாவை பார்த்து யார் பேசுறது? கர்த்தர் பேசுறாரு. எப்படி பேசுறாரு? நீங்க மகன், நீ தான் என் மகன், நான் இன்னைக்கு உன்னை பெற்றெடுத்திருக்கிறேன். அப்ப என்ன, அப்ப என்ன மகன்ற வார்த்தை வந்து அந்த காலத்துல அடிமைக்கு சொல்லக்கூடிய சொல்ல இருந்திருக்கு. இந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டதுன்னு விளங்குது. இதற்கு மட்டும் சொல்லல, இல்ல, இது தந்தை இல்லாம பிறந்ததுக்கு சொன்னதாக விளங்கிட்டாங்க, தப்பா விளங்கிட்டாங்க. இந்த மகன்கிற வார்த்தையை வந்து அரபு மொழியில இப்படி சொல்ற பழக்கம் இல்லை. Tamil மொழியில கூட இப்படி ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம்? பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம்ம எல்லோருக்கும் தந்தை இறைவன் படிக்கிறான். பிள்ளைக்கு தந்தை ஒருத்தன் இருப்பான், நம்ம எல்லாருக்கும் தந்தை யாரு? இறைவன். தந்தைனா என்ன அர்த்தத்துல தந்தைங்கிறான்? அவனுக்கு பிறந்தோம் இல்லை, இவன் Tamil ல சொல்றான், என்ன அர்த்தத்துல சொல்றான்? ஒரு சின்ன பாட்டுல வருவாங்க இப்படி, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் படிக்கிறான். நம்ம எல்லோருக்கும் தந்தை இறைவன், அது எப்படி இறைவன்? அவனுக்கு பிறந்தோம், அவனுடைய உயிரினு ஒருவன், அது அர்த்தம். அப்படி அர்த்தம் இல்ல, படைச்ச எஜமான அர்த்தம். எஜமான் என்ற அர்த்தத்திலையும் இந்த தந்தை பயன்படுத்தப்படும் எல்லா லாங்குவேஜிலும். அதை வந்து அதை கரெக்டா புரிஞ்சுக்கிறாம என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அதை நேரடியா ஈசா நபிக்கு மட்டும் சொல்லும்போது அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. கோளாறு அங்கதான் வருது. அதனாலதான் இஸ்ரவேலை அல்லாஹ் வந்து குமாரன் சொல்லியிருக்கிறான், உனக்கு தகப்பன் நான் தான் இருக்கிறான். தாவீது ராஜாவுக்கு அது மாதிரி சொல்லியிருக்கிறான், சாலமோனுக்கு சொல்லியிருக்கிறான். அது மாதிரி சாம் சாமுவேல், சாமுவேல்னா சம்மி, சம்மி நம்ம சொல்லுவோம், சம்மீல் அலை Islam சொல்லுவோம். அவர் சாமுவேல். இந்த சாமுவேல்ங்கிறவரை பற்றி சொல்லும் பொழுது என்ன இருக்குன்னு கேட்டா, நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். நான் அவனுக்கு தகப்பனா இருப்பேன், அவன் எனக்கு மகனா இருப்பான். அவன் தான் யாருன்னு கேட்டா இரண்டாம் சாமுவேல் அதிகாரம், இரண்டாம் சாமுவேல்ங்கிற டாபிக்ல ஏழாவது அதிகாரத்துல பதினாலாவது வசனத்துல அது மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி தாவீது தாவீது ராஜாவுக்கு நான் தகப்பனா இருக்குங்கிறதுல அது சங்கீதத்தில் இருக்கிற மாதிரி முதலாம் நாளாகமத்துல முதலாம் நாளாகமத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, நான் அவனுக்கு பிதாவாக இருப்பேன். யாருக்கு? தாவீதுக்கு. அவனுக்கு தான் முன்னாடி தாவீதை பத்தி பேசி வரும். தாவூது நபிக்கு நான் அவனுக்கு பிதாவா இருக்கிறேன், அவன் எனக்கு குமாரன், குமாரனா இருப்பான் அப்படின்னு அதுலயும் சொல்லப்படுகிறது. இதுல என்ன என்ன இவ்வளவு பேர் கடவுளுக்கு பிள்ளையாச்சு. தாவீது, சாமுவேலு, சம்பீலு, சாமுவேலு, யாக்கோபு, இஸ்ரவேலு, சாலமோனு, ஈசா நபி. இவ்வளவுதாங்கிறீங்களா? இல்ல, நம்ம எல்லாருமே அல்லாஹ்வுக்கு பிள்ளைன்றது எப்படி இருக்கு? நான் சொன்னேன்ல, நம்ம எல்லோருக்கும் தந்தை இறைவன் அந்த கருத்துப்படவும் இருக்கிறது. நீங்கள் மக்களே, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள். தேவன்கிற கருத்தை தான் அந்த அந்த தந்தைங்கிற வார்த்தைக்கு யூஸ் பண்ணப்படுது. நீங்க எல்லாரும் யாரு? எல்லாம் ஈசா நபி எப்படி அல்லாஹ்வுக்கு பிள்ளையோ அதே மாதிரி தான் நீங்க எல்லாரும் அல்லாஹ்வுக்கு பிள்ளை என்ற ஒரு கருத்து உபாகமம் என்ற அதிகாரத்துல வந்து பதினாலாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இப்ப இதுல என்ன விஷயம் கேட்டா, கடவுள் ஈசா நபிய குமாரன் சொன்ன அந்த வாசகத்தை வைத்துக் கொண்டுதான் அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தை அவங்க நம்புவாங்க இல்லையா? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறத வைத்துக் கொண்டு அவங்க இயேசுநாதர மகன் சொல்வார்களே ஆனால் அதை அவங்க ஆய்வு பண்ணணும். அவங்க வேதத்திலிருந்து என்ன செய்யணும்? உண்மைகளை கண்டுபிடிக்கலாம். ஆய்வு பண்ணி பார்த்தார்களே ஆனால் இந்த சொல்லு அந்த தந்தைங்கிற அர்த்தத்தில் யூஸ் பண்ணப்படவே இல்லை. கடவுள் எஜமான் என்ற அர்த்தத்தில் தான் யூஸ் பண்ணப்படுது. அதனாலதான் எல்லாருக்கும் சொல்லப்படும். தந்தையோட பிறக்கிறாங்களே, தந்தையின் மூலம் பிறக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து சங்கீதம் அறுபத்தெட்டு அஞ்சு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவரமா இருக்கிறார். கர்த்தர் யாருன்னு கேட்டா, யாரெல்லாம் திக்கற்று போய் இருக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் தகப்பன் அவர் தான். யாரு திக்கற்றவர்கள் அனாதை இருக்கிறாங்களோ அனாதை பிள்ளைகளுக்கெல்லாம் தகப்பன் யாருன்னு கேட்டா யாரு? கர்த்தரு. அப்ப அனாதை பிள்ளைகளுக்கு பூரா அல்லாவுடைய மகனாயிருவாங்களா? வணங்க முடியுமா? அதுக்காக வேண்டி அனாதை பிள்ளைகளை நீ அனாதையா வாங்க உங்களுக்கு தேடிக்கிட்டு இருக்கிறேன் அல்லாவுடைய பிள்ளை கூப்பிட முடியுமா? அதுக்கு என்ன அர்த்தம்? தகப்பன் நிலையிலிருந்து நான் உன்னை கவனிப்பேன்னு அர்த்தம். நீ அனாதைன்னு கவலைப்படாதப்பா, அனாதைக்கு தகப்பன் தானே இல்ல, அந்த இடத்துல நான் உனக்கு சோறு போடுறேன், நான் உனக்கு உதவியா இருக்கிறேன், இந்த மீனிங் தான் அதை கொடுக்கணுமே தவிர அந்த கடவுள் அம்சம் தான் அவருக்கு வந்துருச்சுன்னு கொடுக்க இயலுமா? இப்படி இப்படி புரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை அவங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மத்த இதெல்லாம் பழைய ஏற்பாடுகள், புதிய ஏற்பாடுல இந்த கருத்து இருக்கிறது. இப்ப சொன்னதெல்லாம் பழைய ஏற்பாடுல உள்ள விஷயம். புதிய ஏற்பாடுல மத்த எடுத்தீங்க பாத்தீங்கன்னா ஆறாவது அதிகாரத்துல பதினாலு பதினஞ்சு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால், மனுஷனுடைய தப்புகளை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். இயேசுநாதர் மக்கள்கிட்ட சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, மனிதர்கள் செய்யற தப்பை நீங்க மன்னிச்சீங்கன்னா உங்க தகப்பனார் இருக்காரு, அவர் உங்களை மன்னிப்பாரு. உங்க தகப்பனார் யாரு? அல்ல, கடவுள். கடவுளை சொல்றாரு, உங்களுக்கு தகப்பனார் யாரு? பரமபிதா. உங்கள் பரமபிதா வந்து உங்களை பிதாட்ட தகப்பன் தானே, உங்களுடைய பிதா வந்து உங்களை என்ன செய்வாரு? மன்னிப்பாரு. பிதான என்ன அர்த்தம்? அப்ப இயேசுநாதர் தானே உங்க எல்லாருக்கும் பிதாட்டு போயிட்டாரு. அது எனக்கு மட்டும் ஒரு பிதா இல்லப்பா, உனக்கும் பிதான்ட்டாரு. உங்க எல்லாருக்கும் அவர் தான் பிதா. நீங்கள் மனிதர்களோட தப்பை மன்னிச்சீங்கன்னு சொன்னா என்ன உங்களுக்கு பிதா இருக்காரு, உங்க பிதா உங்களை மன்னிப்பாருங்கிறார். இந்த பிதாவுக்கு வந்து ரப்புன்னு அர்த்தம், எஜமான் அர்த்தம். நம்மளை படைச்சி காக்கிறவன் அர்த்தம். அந்த சொல்ல வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டதுனால வர்ற வினை என்று பார்க்கிறோம். அதே மாதிரி மத்தேயுல, அதே மத்தேயுலயே அஞ்சாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம் என்ன இருக்குன்னு கேட்டா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். சமாதானம் செய்கிறார்கள் பாக்கியசாலிகள், அவங்க தேவனுக்கு பிள்ளைங்க. தேவனா கடவுள், கர்த்தர் அல்ல, அவங்க தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி மத்தேயுல இப்படி இருக்கிறது. அதே மத்தேயுல அஞ்சு நாற்பத்தஞ்சு என்ன இருக்குன்னு கேட்டா, இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராக இருப்பீர்கள். சில சில அறிவுரைகள்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இப்படிலாம் நீங்க நடந்துக்கிட்டீங்க என்று சொன்னா பரலோகத்தில் இருக்கிறார், அரசியல் இருக்கிறாரு இறைவன் உங்க பிதா, அவருக்கு நீங்க சரியான பிள்ளைகளா இருப்பீங்க. நீங்கள் ஒழுங்கா நடந்து கொண்டீர்களேயானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு நீங்கள் புத்திரராக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இது அதே மத்தேயுல ஏழாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம் என்ன இருக்குன்னா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா, பரலோகத்துல மறுமையில் அங்க இருக்கிற அரசுல உங்கள் பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொண்டவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பரலோகத்தில் இருக்கிற யாரா? நமக்கெல்லாம் பிதாவா, நம்ம எல்லாருக்கும் தகப்பனா அப்படின்னு இயேசுநாதர் சொன்னாராம் அப்படின்னு மத்தேயுல இருக்கு. புதிய ஏற்பாட்டில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பிதாண்ட என்ன அர்த்தம் நமக்கு விளங்குது. பிதா சுதந்திரம்லாம் நம்ம விளங்கிக்கிட்டு இருக்கிற அந்த அர்த்தத்தில் சொல்லப்படல. பொதுவா வந்து எஜமானை சொல்வதற்கு தகப்பன்கிறது தகப்பனையும் குறிக்கும், எஜமானையும் குறிக்கும். அந்த ரெண்டு அர்த்தத்துல ஒரு ஒரு சொல்ல வந்து ஒரு அர்த்தத்துக்குரியதாக ஆக்கிவிடாதீர்கள். இன்னும் சொல்ல போனா இருபத்தி மூணு ஒன்பது டாப்பான வசனம் மத்தேயுல இருபத்தி மூணு ஒன்பதுல என்ன இருக்குன்னு கேட்டா, பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள். இப்பதான் பிதாவுக்கு அர்த்தம் வந்தது. பூமியில் உள்ள ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். உங்க தகப்பனார் யாருன்னா உங்க தகப்பனார் சொல்லக்கூடாதான். உங்க பிதா யாருன்னு சொன்னா பூமியில் இருக்கிற ஒருவரையும் என்ன செய்யக்கூடாது நீங்க பிதான். உங்க தகப்பனார் யாரு? அவன்தான் அப்படி சொல்லணும். அப்ப இந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம்? உங்க தகப்பனார் தகப்பனார்னு சொல்லுவோம். இந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம் விளங்குது? பிதா என்பது இறைவன் அர்த்தம். இந்த இடத்துல பூமியில் இருக்கிற ஒருவரையும் இந்த பிதா என்ற இடத்துல இறைவன் என்று போட்டு பாருங்க. பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் இறைவன் என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரையும் உங்களுக்கு இறைவனாக இருக்கிறார். கரெக்டா மேட்ச் ஆகுதா? இந்த பிதா என்று சொன்ன அந்த இடத்துல இறைவன் என்று சொல்ல போட்டு முடிச்சு பாருங்களேன். பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் பிதா என்று சொல்லாதீர்கள், பூமியில் இருக்கிற ஒருவரையும் உங்கள் இறைவன் என்று சொல்லாதீர்கள். கரெக்டா மேட்ச் ஆகுது. பூமியில் இருக்கிற பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு இறைவனா இருக்கிறார். அந்த பிதாவுக்கு என்ன அர்த்தம் வழங்குது? இறைவன் போட்டாதான் சரியாவது. பிதாவுக்கு பிதா நீங்கன்னா அப்பன் பேரை சொல்லக்கூடாது ஆயிரும். அம்மா பேரை இனிஷியல் போடுற மாதிரி ஆயிரும். இந்த அம்மா பேர் ஒண்ணு முத்திரை போட்டுருக்காங்க இல்லையா, அதுல சேர்ந்துக்கிறப்போ அதுல ஒண்ணு ஆயிடுது. அதே மாதிரி வந்து இந்த மத்தேயு, இவர் ஒரு சுவிசேஷக்காரர். மத்தேயு மாதிரி தான் யோவான்.
அவர் நாலு சுவிசேஷம், புதிய ஏற்பாடுல நாலு சுவிசேஷம் இருக்கு பாருங்களேன். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இவங்களெல்லாம் நாலு சுவிசேஷங்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த நாள்ல மத்தேயு எப்படி சொல்றாருன்னு கேட்டா, யோவான் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இயேசுநாதர்.